ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் மஹாளய பட்சம் முதல் நாள். மஹாளய பட்சம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கி இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த நாட்கள் மஹாளய பட்சம் அப்படின்னு சொல்லுவோம். நாளைய தினம் முதல் நாள், மகாலயபட்சத்தின் முதல் நாள். இப்படி தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா தோஷம் சாபம் நீங்கி முன்னோர்களின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல அமாவாசை, மஹாளய பட்சம் அமாவாசை எப்போ வருகிறதுங்கிற நேரத்தையும் நம்ம பார்த்துடலாம். எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைய தினம் திங்கட்கிழமை மகாலய பட்சத்தின் முதல் நாள் ஆரம்பம். இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உங்களுக்கு மகாலயபட்ச நாட்கள் உள்ளது. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமாவாசை வருகிறது. ஞாயிற்றுக்கிழமையில அமாவாசை வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணி மூணு நிமிடங்களுக்கு அமாவாசை திதியானது தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி இரண்டு அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்குது. அதனால் நம்ம இருபத்தி இரண்டு அப்படின்னு நான் வந்து ட டேட்டு போட்டிருக்கேன். ஆனால் அதிகாலை வரைக்கும் உங்களுக்கு மகாலயபட்ச அமாவாசை திதிங்கிறது இருக்குது. சரிங்க, இப்போ மகாலய பட்சத்தின் முதல் நாள் ஏற்றக்கூடிய தீபத்தை இப்போ நம்ம பார்த்துடலாம். அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது தான் முதல்ல நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ரொம்பவே முக்கியமானது. இந்த மூன்றில் புரட்டாசி அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதற்கு காரணம், இந்த அமாவாசையில தான் வருடந்தோறும் திதி கொடுக்க முடியாதவங்க இதில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபடுவாங்க. முன்னோர்களின் அருளை பெறக்கூடிய இந்த முக்கியமான நாளில் நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தோஷங்கள், துன்பங்கள், முன்னோர் சாபம் அனைத்தையுமே நீக்கும். புரட்டாசி மாதத்துல அமாவாசைக்கு முந்தைய பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம் நாட்கள். இந்த பதினைந்து நாட்களும் இறந்தவர்களை இறந்தவர்கள் நம்மை பார்க்கறதுக்கு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த பதினைந்து நாட்களும் நம்ம முன்னோர்களை நினைத்து செய்யும் சிறு வழிபாடு கூட நம்முடைய குடும்பம் பெருமளவில் தழைக்க உதவும். இப்படியான இந்த மகாலய பட்ச தினமான நாளை காலை பிரம்ம முகூர்த்த வேளையில ஒரு தட்டில் கொஞ்சம் கல்லுப்பை நிரப்பி அதன் மேலே அகல் விளக்கு வைத்து எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதே போல் மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே ஒன்பது மணிக்குள்ளாக இந்த தீபத்தை ஏற்றணும். மாலை தீபம் ஏற்றிய பிறகு இந்த கல்லுப்பை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். மறுநாள் காலை இந்த கல்லுப்பை தண்ணீரில் கரைச்சி வீடு சுற்றிலும் தெளித்து விட்டாலே போதும். உங்கள் சுற்றி உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பீடை, தரித்திரியம், தோஷம், முன்னோர் சாபம் அனைத்தும் நீங்கிறதோட நீங்கள் ஏற்றும் இந்த தீபம் முன்னோர்கள் உங்கள் வீடு தேடி வர வழிவகுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்ம எத்தனை கோவிலுக்கு போய் நம்ம வழிபட்டாலும் எத்தனை பூஜைகள் செய்தாலும் முன்னோர்களின் அருளோ ஆசியோ இல்லாத பட்சத்தில் எதுவுமே நமக்கு பலனளிக்காது. அதனால் முன்னோர்கள் நம் வில் வீடு தேடி வருவதற்கு இந்த தீபத்தை ஏற்றி இந்த தண்ணீரையும் வீட்டில் தெளித்து அவர்களுக்கான வழிபாடுகளை முறையாக செய்தோம் அப்படின்னா நம்முடைய குடும்பம் என்றென்றைக்கும் நிம்மதியாக வாழ வழி கிடைக்கும். நாளைய தினம் முதல் நாள் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றினாலே போதுமானது. தினமும் ஏற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நாளைய தினம் கண்டிப்பாக இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. அடுத்து வழக்கமான விரத நாட்கள்னாலே பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கிறது இருக்கும். அதுவும் இது மகாலய பட்சம் பதினைந்து நாட்கள் விரத காலங்கிறதுனால காலையில் எழுந்து பூஜை செய்கிறதுல துவங்கி வாசலில் கோலம் போடுறது, உணவு சமைப்பதை சமைக்கிறது, இப்படி பல விஷயங்களை பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் இருக்கும். இப்படி பொதுவாக பலருக்கும் வர சந்தேகங்கள் என்ன, அவற்றிற்கு சரியான பதில் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகாலய பட்சம் பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு விரதம் இருக்கிறவங்க முன்னோர்களின் முழு ஆசிகளையும் பெறலாம். மகாலய பட்சத்தின் பதினைந்து க நாட்களும் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். அதற்கு முதல்ல பதிலை தெரிஞ்சுக்கலாம். மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் தர்ப்பணம், சிரார்த்தம், திதி கொடுப்பது சிறப்பு. அப்படி கொடுக்க முடியாதவங்க தினமும் எள்ளும் தண்ணீரும் மட்டும் இறைத்து முன்னோர்களை வழிபடலாம். சர்வபட்ச அமாவாசைன்னு சொல்லக்கூடிய மகாலய அமாவாசை அன்னைக்கு மட்டும் தர்ப்பணம் கொடுத்தா போதும். இரண்டாவது, மகாலய பட்ச காலத்துல மாதவிடாய் காலம் வந்தால் என்ன செய்வது? மகாலய பட்ச காலத்துல மாதவிடாய் வந்தால் கணவரை பூஜை அறையில விளக்கேற்றி வழிபட சொல்லலாம். மற்ற சடங்குகளை ஆண்கள் மட்டுமே செய்யணுங்கிறதுனால மாத மாதவிடாய் ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டாம். மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் வாசலில் கோலமிடலாமா கூடாதா அப்படிங்கிற சந்தேகம் வரும். முன்னோர்கள் நம்முடைய வீட்டிற்கு வரும் காலங்கிறதுனால கோலமிடாமல் இருப்பது நல்லது. அப்படி கோலம் இடணும் அப்படின்னா காவி நிறத்தை பயன்படுத்தி மட்டும் கோலம் போடலாம், மாவால கோலம் போட வேண்டாம். பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு படையலிட வேண்டுமா அப்படின்னா தினமும் மதியம் சமைக்கும் உணவை முன்னோர்களுக்கு படைத்து வழிபட்டாலே போதுமானது. தனியாக இலை போட்டு தினமும் படையல் போடணுங்கிற அவசியம் இல்லை. பதினைந்து நாட்களும் முன்னோர்களை வழிபட முடியாவிட்டால் என்ன செய்வது? மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தினமும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து விளக்கேற்றி வழிபட முடியாவிட்டால் மகாபரணி அப்படின்னு ஒரு நாள் வரும். கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தனியாக அகல்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடணும். பதினைந்து நாட்களில் முன்னோர் வழிபாடு தவிர முக்கியமாக செய்ய வேண்டியது வேறு விஷயங்கள் என்ன அப்படின்னா, முன்னோர் வழிபாடு தவிர மகாலய பட்ச காலத்தில் அன்னதானம் வழங்குறது சிறந்தது. தினமும் ஒரு உயிருக்காவது உணவு கொடுப்பது ரொம்ப நல்லது.
மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் உபவாசமாக விரதம் இருக்க வேண்டுமா அப்படின்னா முழு உபவாசம் இருக்க வேண்டியதில்லை. பதினஞ்சு நாளும் காலையில் எள்ளும் தண்ணீரும் இறைச்சதுக்கப்புறம் வீட்டில் விளக்கேற்றி வழக்கமான வழிபாட்டை முடிச்சுட்டு உணவு சாப்பிட்லாம். பகலில் முன்னோர்களுக்கு படைச்சிட்டு உணவு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மகாலய பட்சத்தில் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அசைவ உணவுகள், முட்டை, மதுபானம், வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி உணவுகளை கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. மகாலய பட்சம் எப்போ தொடங்கி எப்போ முடியுதுங்கிற டைமிங் நான் வந்து சொல்லிட்டேன். அது அதே போல் அமாவாசை திதி எப்போ ஆரம்பிக்குதுங்கிற நேரத்தையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேங்க. நாளைய தினம் முதல் நாள் ஏற்ற வேண்டிய தீபத்தையும் நம்ம பார்த்துட்டோம். அதே போல் அந்த நாளில் மகாலய பட்சத்தில் என்னென்ன செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்திருக்கேன். நிச்சயமாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகாலய பட்சத்தில் என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதையும் பார்க்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.